ஆ வணக்கம் தம்பி, உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. ஹரிஷுங்கண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்
கோபிச்செட்டிப்பாளையத்துல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
சரவணா தேட்டருங்கண்ணா.
Okay okay. இந்த மாதிரி கோம்பை தானே இது, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க?
Saravana theatre back side. Kombai puppy original pure original puppy தான்.
ஆ செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமா?
செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஒரு கோம்பை சிம்பிள்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்?
கோம்பை சிம்பிள் வைஸ் பார்த்தீங்கன்னா நோஸ் வந்து பிளாக் கலரில் வரும்.
சரிங்க.
இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் லைனு பிளாக் கலர் டெய்லில் வருது.
ஆ ஆ
இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். நெயில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வரும்.
Okay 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 okay. ஆ
Black கலரில் வரும். வாய்ஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கு.
ப்ரீடர்ஸ் பார்த்தே வாங்கிக்கலாம்.
சரி சரி சரி. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
பீஸ் எல்லாம் பார்த்தே வாங்கிக்கலாம். இது நாலு ஐநூறு மேலுங்க, நாலு ரூபா வந்து ஃபீமேலு.
ஆ சரி, செக் பண்ணி கூட நேராக பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
செக் பண்ணியே நேற்று வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்க முடியுமா?
பேரண்ட்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி சரி. எவ்வளோ கிட்ட நம்ம கிட்ட எவ்வளோ பப்பீஸ் இருக்கு இப்போ?
பப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோம்பை குட்டி இருக்குது.
ஆ
மூணு மே ஃபீமேலு, ரெண்டு மேல் இருக்குங்க.
ம்
அது போக பொமரேனியன் பப்பீஸ் இருக்குது, அவைலபிள் இருக்குது.
சரி சரி. இப்போ கோம்பை மட்டுமா நம்மளுக்கு வேணா ரெடி பண்ணி தர முடியுமா?
எவ்வளோ பப்பீஸ் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
வாரம் வாரம் ரெடி பண்ணி தர முடியுமா?
வீக்லி ஒன்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
சரி. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கோம்பைனாவே நாட்டு நாய் தெருவில் சுற்றுற நாய் கொண்டு வந்துடுறாங்கன்னா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு.
தெரிஞ்சவங்கள்ட்ட இருக்குது. அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டிலேயே இருக்குது பப்பி. அவங்க ஃபாதர் மதர் வீட்டில் தான் இருக்குது, எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
அவங்களோட குட்டி இல்லைனாலும் நாங்கள் வெளியே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், உங்க நம்பர் சொல்லுங்க.
கண்டிப்பாக. Seven five three double eight six one two six three.
ம் இன்னொரு டைம் சொல்லிருங்க தமிழ்ல.
எழுபத்தஞ்சு முந்நூற்றி எண்பத்தி எட்டு அறுபத்தொன்று ரெண்டு அறுபத்தி மூணு.
ம் ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
ஹரிஷ்.
ஹரிஸ்.